நம்ம வில்லேஜ் சமையல்ல பாசிப்பயிறு தோசை சுடலாம். ஏழு நாளைக்கு ஒரு முறை பாசிப்பயிறு சேர்த்துக்கிட்டா நம்ம உடம்புல எல்லா சத்தும் கிடைக்குது. அந்த பாசிப்பயிறு போல தோசை சுடலாம். வாங்க பார்க்கலாம். நம்ம பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு இந்த பாசிப்பயிறு தோசை அடிக்கடி பண்ணி கொடுங்க. ஞாபக சக்தி அதிகரிக்கு நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு அடிக்கடி பண்ணி கொடுங்க. ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு பாசிப்பயிறு தண்ணி ஊற்றி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பருப்பு ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறிக்கிடுச்சு. களைஞ்சி ஆட்டிக்கலாம். ரெண்டு மூணு நேரம் நல்லா சுத்தமாக களைஞ்சி எடுத்துக்கலாம். கொட்டி ஆட்டிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, நாலு பச்சை மிளகாய், பத்து பல்லு பூண்டு கொட்டி ஆட்டிக்கலாம். இதுக்கு போதுமான உப்பு போட்டு ஆட்டிக்கலாம். நான் போடுறேன். ஒரு கூணு கடுகு, ஒரு கப்பு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு கால் கப்பு கருவேப்பிலை, போதுமான பெருங்காயத்தூள். சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு கப்பு கொத்தமல்லி தழை கொட்டி பிணைஞ்சிக்கலாம். முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். ஒரு ஒரு மூணு மஞ்சள், தோசை பார்த்து கரைச்சிக்கலாம். ஆ பாசிப்பயிறு தோசை ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த பாசிப்பயிறு தோசையில எத்தனையோ நன்மை இருக்குது. உடம்பு சூட்டை குறைக்கி, வகுத்து பிரச்சனை வராது, நான் உடம்பு நல்லா இருக்கு. இந்த பாசி பருப்பு வாரத்தில் ஒரு நாளைக்கு நாள் நீங்கள் சேர்த்துக்கணும். நம்ம உடம்பையும் நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா இருக்கலாம். இதுல வந்து எத்தனையோ நன்மைகள் இருக்குது. சாப்பிடுங்க. இந்த சாமி சாப்பிடு, சாமி சாப்பிடு. ஆ, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். தோசை அப்படி மெது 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 மெதுன்னு நல்லா இருக்குது, பஞ்சு ஆட்டம் இருக்குது. நல்லா ருசியாக சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு தோசை செய்யலாம்னு இருக்குது. காத்தால நேரமா உள்ள ஒரு சாயந்தரம் நேரமா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடு, நம்மளுக்கும் நல்லா இருக்கும். ஆறு வேணாலும் சாப்பிடலாம்.